வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரமானது அன்றன்றைய தினத்திற்கு இருக்கக்கூடிய பாசுரத்தை நமது சேனலிலே முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அன்றைய தினத்திலே இந்த பாசுரத்தை தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே ஒலிக்க வைத்து சாக்ஷாத் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ஆண்டாள் நாச்சியார் அவருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய திருப்பாவை பாசுரமானது தனு மாதம் மார்கழி மாதம் 13ஆம் நாள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை 13வது பாசுரம். புள்ளின் வாய்கீண்டானை பொல்லார கணை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழமுட முறங்கிற்று புள்ளும் சிலம்பினக்கான் போதரி கண்ணினாய் குளங்குளிர குழைந்து நீராடாதே பள்ளி கிடந்தாயோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தெலோரியம் பாவாய்.
கிருஷ்ணனுடைய திருப்பெயர்களை உச்சரித்து கொண்டே சென்று நோன்பு நோற்பதற்காக குறிப்பிட்டுள்ள இடத்தை பாவை களத்தை திருவாய்ப்பாடி பெண்கள் அடைந்து விட்டார்கள். அவ்வாறு அவர்கள் பாவை நோன்பு நோற்குமிடம் சென்று சேர்ந்து விட்டதாகவும் நீ அவர்களோடு சேர்ந்து கொள்ளலாம். இன்னும் உறங்கிக் கொண்டிருப்பது உனக்கு அழகல்ல. உடம்பு மிக குளிர்ந்த நீரில் நீர்நிலையிலே படித்து படித்து படிந்து படிந்து குடைந்து குடைந்து நீராடாமல் படுக்கையில் ஏன் கிடப்பாயோ? இது நல்ல நாள். எனவே நீ உன் கள்ளத்தனத்தை கைவிட்டுவிட்டு எங்களோடு கலந்து பாவை நோன்பு மேற்கொள்ள வேண்டும் என்று பாவை நோன்பு நோக்கக்கூடிய பாவை பெண்கள் கேட்டுக்கொண்டார்களாம். சுபம் அஸ்து.